10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Tirupati லட்டுவில் விலங்கின் கொழுப்புகள் கலந்திருப்பதாக எழுந்த புகாரை தொடர்ந்து லட்டுவை குஜராத்தில் உள்ள ஆய்வுக்கூடத்தில் ஆய்வு செய்ததில் சர்ச்சைக்குரிய ஆய்வறிக்கை வெளிவந்து பல்வேறு விவாதங்களை எழுப்பியுள்ளது. இந்த நிலையில் AR dairy foods நிறுவனத்தின் சார்பில் அதன் தர கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் தங்களது பொருட்களை ஆய்வுக்கு உட்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவித்திருந்தனர். மேலும் திருப்பதி தேவஸ்தானம் எங்களது நெய் பொருட்களை ஆய்வுக்கு உட்படுத்திய சான்றும் நாங்கள் அனுப்புவதற்கு முன்பு ஆய்வு செய்த சான்றும் தங்களிடம் உள்ளது என தெரிவித்துள்ளனர். நெய் ஒப்பந்தம் செய்த திண்டுக்கல் AR dairy food நிறுவனம் நெய்யில் கலப்படம் இருப்பதாக திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்த நிலையில் மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ரவீன் முருகேசன் 13.5 மணி நேரத்திற்கு மேலாக AR dairy food நிறுவனத்தின் பொருள்களான பால், நெய், பன்னீர், வெண்ணெய், தயிர், மோர், இனிப்பு போன்ற பொருட்களின் மாதிரிகளை சேகரித்தார். இதுகுறித்து மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ரவீன் முருகேசன் கூறும்போது, இவை ஆய்விற்கு உட்படுத்தப்படும், அதில் குறைகள் இருந்தால் அடுத்த கட்ட முடிவுகள் எடுக்கப்படும். மேலும் ஆவணங்கள் சரிபார்ப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுகள் முடிவடைந்துள்ளது என தெரிவித்துள்ளார்.